கிழக்கே பாட்டுக்கோட்டையாம் அது பட்டுக்கோட்டை, வடக்கே கற்கோட்டையாம் அது கந்தர்வ கோட்டை, தெற்கே திருமயம் கலைக்கோட்டை, மேற்கே திருச்சி மலைக்கோட்டை, நடுவில் இருக்கும் புகழ் கோட்டையாம் அதுவே நாம் வாழும் Pudukkottai. மண்ணின் மைந்தர்களாய் மருத்துவத்திலும் கல்வியிலும் கலைத்துறையிலும் எழுத்திலும் தமிழ் பேச்சிலும் விண்வெளியிலும் விளையாட்டிலும் சாதித்தவர்கள் ஏராளம். அப்படி நம் தாய் மண்ணுக்கும் தமிழ் பெண்களுக்கும் பெருமை சேர்த்தவர் தான் இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மா ஆவார்கள். இந்தியாவிலேயே முதல் பெண் மருத்துவராக வலம் வந்தார் முத்துலட்சுமி ரெட்டி அம்மா அவர்கள். வரலாற்று புத்தகத்திலேயே இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி என்று ஒற்றை வரியில் படித்து விடுகிறோம். அது சாதாரணவர்கள் சாதித்த பெண்ணின் வழியும் வாழ்க்கை போராட்டங்களும் அடங்கிய பெட்டகம். இன்னைக்கு நீங்களும் நானும் இங்க சுதந்திரமா படிக்கிறோம்னா அதுக்கு முதல் காரணம் முத்துலட்சுமி ரெட்டி அம்மா அவர்கள் தான். யார் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, பெண்களாகிய நாம் அனைவரும் கொண்டாட வேண்டிய தெய்வம் முத்துலட்சுமி ரெட்டி அம்மா அவர்கள் தான். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று முழங்கிய அன்றைய காலகட்டத்திலேயே பெற்றோரின் ஊக்கத்தால் கல்வி சாலைக்குள் நுழைந்தார். கல்வி செல்வத்தை மட்டும் கொடுத்து விட்டால் தனது மகளை தேவதாசியாகாமல் தடுத்து விடலாம் என்பதற்காக பல போராட்டங்களை தாண்டி தனது மகளை நன்றாக படிக்க வைத்தார் அவரின் தாயார். இன்னைக்கு நம்ம தலையெழுத்து கல்வியால மாத்துறதுக்கு அம்மாவும் அப்பாவும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு அவங்களோட கைரேகையும் கால் ரேகையும் சொல்லுங்க. பலரோட ஏச்சுக்கும் பேச்சுக்கும் இடையே தாயாரின் லட்சியத்தையே தனது லட்சியமாக கொண்டு கல்லூரியிலேயே முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றார் முத்துலட்சுமி. சாவின் பிடியிலிருந்த தனது தாயாரை சாவின் பிடியிலிருந்த தனது தாயாரை ஆளன் என்னும் மருத்துவர் உயிரோடு மீட்டு தந்த அக்கணமே மருத்துவராக முடிவெடுத்தார். பல போராட்டங்களுக்கு பின்பு சென்னை மருத்துவக் கல்லூரியில் நுழைந்தார். ஒற்றை பெண்ணாக அவர் கல்லூரியில் பட்ட துன்பங்களை பட்டியலிட்டால் கண்களிலிருந்து ரத்தம் விழும். பிறப்பால் பெண் என்ற ஒற்றை காரணத்திற்காக பிறப்பால் பெண் என்ற ஒற்றை காரணத்திற்காக கிளாஸ் ரூமிலிருந்து ஒதுக்கப்பட்டார். குட்ட குட்ட குனியாமல் தனது மதிப்பெண்களால் மதிப்பான எண்ணங்களை அனைவருக்கும் விதைத்தார். நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க, கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்கன்னு தன்னம்பிக்கையை இழந்து வாழ்க்கையை யாரும் தொலைச்சிடாதீங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆமாங்க, அம்மா அப்பா சொல் கேட்டு நல்லா படிங்க. சாதனை படிக்கட்டுல ஏறி பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த நாலு பேரும் அதே இடத்துலதான் நிப்பாங்க. முடியும் வரை முயற்சி செய்யுங்கள். உங்களால் முடியும் வரை அல்ல, நீங்கள் நினைத்த காரியம் முடியும் வரையிலும் முயற்சி செய்து கொண்டே இருங்கள்.
தன்னோட இருபத்தி ஆறாவது வயசுல இந்தியாவின் முதல் பெண் மருத்துவராக முத்துலட்சுமி ரெட்டி அம்மா அவர்கள் மருத்துவ சேவையை ஆரம்பித்தார். நோயாளியின் இருப்பிடத்திற்கே சென்று மருத்துவம் பார்த்தார். மக்கள் போற்றும் மருத்துவராய் வலம் வந்தார். சாதாரண பெண்களின் குரல் சபையேற வேண்டும் என்று எண்ணினார். சாதாரண பெண்களின் குரல் சபையேற வேண்டும் என்று எண்ணினார். இந்தியாவிலேயே முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினரானார். பல்லாயிரக்கணக்கான போராட்டங்களுக்கு பின்பு பலரின் எதிர்ப்புகளை தாண்டி தேவதாசி முறையை ஒழித்தார். தேவதாசி முறையை ஒழித்து அதில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பெண்களை மீட்டெடுத்து அவ்வை இல்லத்தை தொடங்கினார். தாய்மார்களை போற்றும் வகையில் மகப்பேருக்கு தனி மருத்துவமனையும் குழந்தைகளுக்கு தனி மருத்துவமனையும் என மருத்துவ புரட்சியையே ஆரம்பித்தார். அத்தோடு நில்லாமல் மிக பெரிய கேன்சர் இன்ஸ்டிடியூட்டை சென்னையில் தொடங்கினார். அதில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் குணமடைந்துள்ளனர் என்று சொன்னால் மிகையாகாது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மா தவம் செய்திட வேண்டும் அம்மா. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். மங்கையராய் எழுந்து வாருங்கள், சிங்க பெண்களாய் எழுந்து வாருங்கள். தொலைக்காட்சியில் தொலைந்து விடாமல், வாட்ஸ்அப்போடு வாழாமல், சீரியலில் சிதைந்து விடாமல், முகநூலில் மூழ்கி விடாமல், நல்ல புத்தகங்களை புரட்டி, நல்ல புத்தகங்களை புரட்டி புதுமை பெண்களாய், புரட்சி பெண்களாய் புது சமுதாயத்தை படைப்போம். வாருங்கள், தடைகள் அனைத்தையும் தவிடுபொடியாய் தடம் புரளாமல் தடம் பதித்து செல். நம் மண்ணின் மகிமையையும் பெண்ணின் பெருமையையும் நிலைநிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.